Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்துடன் இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் நீங்கள் Subscribe செய்யாது இருந்தால் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள் எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Car ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டா ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக 300 யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்ததுன்னு சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள் ஆயினி சால், கோல் சிட்டி, 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல். பிரான்சில் காலநிலை சீரின்மை தொடர்கிறது. ஜூன் 4ஆம் தேதி புதன்கிழமை அன்று பிரான்சின் தென்கிழக்கு பகுதியில் இடிமின்னல் தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளன. அத்துடன் ஆலங்கட்டி மழை பொழிவும் நிகழ்ந்துள்ளது. இந்த காலநிலை தொடர்பாக செம்மஞ்சள் எச்சரிக்கை 9 மாவட்டங்களுக்கு ஏற்கனவே விடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. Ile-de-France இல் குரான் பரி எக்ஸ்பிரஸ் என்பது 2010ஆம் ஆண்டு சட்டத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட தானியங்கி மெட்ரோ வலையமைப்பாகும். இந்த திட்டத்தின் முதல் கட்ட மெட்ரோ பாதைகள் 2026ஆம் ஆண்டு இறுதிக்குள் திறக்கப்பட உள்ளன. இருப்பினும் இந்த தாமதம் குறித்து பலர் கவலை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக Ile-de-France பிராந்தியத்தின் தலைவர் வலரி பெக்ரஸ் இந்த மெட்ரோ பாதைகள் திறக்கப்படாவிட்டால் நிறுவனங்கள் அந்த பகுதியில் நிறுவப்பட மாட்டாது என்று கவலை தெரிவித்துள்ளார். இதனால் பொருளாதார வளர்ச்சி பாதிக்கப்படும் என்ற அச்சமும் உள்ளது என அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். France, பிரிட்டன், சவுதி அரேபியா நாடுகள் ஜூன் மாத நடுப்பகுதியில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபை மாநாட்டில் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்க உள்ளன. ஜூன் 17ஆம் தேதியன்று நியூயார்க்கில் இரண்டு நாடுகள் தீர்வு குறித்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஐக்கிய நாடுகள் சபை மாநாட்டை நடத்த உள்ளன. இந்த மாநாட்டில் France பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்க திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் ஓர் இஸ்ரேலிய ஊடகம் France தங்கள் நிலைப்பாட்டை மாற்றியதாக கூறியுள்ளது. அதாவது பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிப்பது தொடர்பாக France தங்கள் நிலைப்பாட்டை மாற்றியதாக கூறியிருக்கிறது. ஆனால் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனின் அலுவலகம் சொம்பெலிசே இந்த செய்தியை மறுத்துள்ளது. மேலும் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிப்பது தொடர்பான பிரான்சின் நிலைப்பாடு மாற்றப்படவில்லை என்று உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த செய்தி குறித்து லா France அண்ட் சுமீஸ் கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் மனுவல் பொம்பா கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த எலிசே அரண்மனையின் செய்தி தொடர்பாளர் பிரான்சின் நிலைப்பாடு மாற்றப்படவில்லை என்று கூறியிருக்கிறார். மேலும் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிப்பது தொடர்பான முடிவு எடுப்பதற்கான கால அட்டவணையும் மாற்றப்படவில்லை என்றும் அவர் விளக்கம் அளித்துள்ளார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும், 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சை ஐரோப்பிய ஒன்றியத்துடன் தங்கள் பேச்சுவார்த்தைகளை தீர்க்க உதவுமாறு சீனா வேண்டுகோள் விடுத்துள்ளது. சீனா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இடையே உள்ள வர்த்தக மற்றும் அரசியல் பிரச்சினைகள் தொடர்பாக இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. சீனா பிரான்சின் தலையீட்டை நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கிறது. France ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஒரு முக்கிய உறுப்பு நாடாகும். அத்துடன் சர்வதேச அளவில் குறிப்பிடத்தக்க செல்வாக்கு கொண்ட நாடாக France விளங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கோரிக்கை சீனா ஐரோப்பிய ஒன்றியம் இடையே உள்ள உறவுகளை மேம்படுத்துவதற்கும் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கும் இருதரப்பு பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் உதவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் மூலம் சர்வதேச அளவில் பொருளாதார மற்றும் அரசியல் நிலைப்பாட்டை மேம்படுத்துவதற்கான வழிகளை உருவாக்கலாம் என்று சீனா எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. France நாட்டில் யூத தளங்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்பாக வெளிநாட்டு தலையீடு பற்றி சந்தேகிக்கப்படும் நிலையில் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்டதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட 3 பேரும் சேர்பிய நாட்டை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மூவரும் பிரான்சை விட்டு வெளியேற முயற்சித்த பொழுது கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. Paris 20 உள்ள 3 சினகோகுகள், ஒரு யூத உணவகம், ஓர் இனவழிப்பு நினைவிடம் ஆகியவை பச்சை நிற வர்ணம் பூசி சேதப்படுத்தப்பட்டன. மத ரீதியான காரணங்களுக்காக மேற்கொள்ளப்பட்ட சேதம் குறித்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. சேர்பிய நாட்டவர்கள் பிரான்சின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள ஆல்ப்ஸ் மெரிட்டீம் பகுதியில் கைது செய்யப்பட்டார்கள். இந்த சம்பவங்களுக்கும் ரஷ்ய உளவு சேவைக்கும் தொடர்புடையதாக இருக்கும் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. இதற்கு முன்னர் நடந்த சம்பவங்களில் ரஷ்யா தொடர்புடையதாக சந்தேகிக்கப்பட்டது.
2024 மே மாதத்தில் நாஜி ஆக்கிரமிப்பின் பொழுது யூத சமூகத்தை காப்பாற்றியவர்களுக்கான நினைவிடத்தில் சிவப்பு கைகள் வரையப்பட்டன. இந்த சம்பவத்திற்கும் ரஷ்யா தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த சம்பவங்கள் பிரெஞ்சு சமூகத்தில் பதற்றத்தை உருவாக்குவதற்கான முயற்சியாக இருக்கும் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனை விமர்சித்து பிரான்சில் அதிகரித்து வரும் யூத எதிர்ப்பு சம்பவங்களை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். இந்த சம்பவங்கள் பிரான்சில் யூத எதிர்ப்பு நடவடிக்கைகள் அதிகரித்து வருவதை காட்டுகிறது. குறிப்பாக 2023 அக்டோபரில் ஹமாஸ் தாக்குதலுக்கு பின்னர் இந்த சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர் அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயர், Paris 10, கார்தினோ முன்பாக. பிரான்சில் பொது உடைமைகளுக்கு சேதம் விளைவிப்போருக்கு எதிராக புதிய சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. பிரான்சில் விளையாட்டு வெற்றி கொண்டாட்டங்கள் கலவரங்களாக மாறியிருந்தன. பிரான்சின் PSG அணிக்கும் இத்தாலி நாட்டின் இன்டர்மிலான் அணிக்கும் இடையில் மே 31 அன்று Germany மியூனிச் அலியோன்ஸ் அரீனாவில் நடைபெற்ற கால்பந்தாட்ட போட்டியில் PSG அணி 5-0 என்ற கோல் கணக்கில் இத்தாலியின் இன்டர்மிலான் அணியை வென்றது. இதனை அடுத்து Paris இல் வெற்றி களிப்பில் கொண்டாட்டம் நடைபெற்றது. ஏக நேரத்தில் கலவரங்களும் வெடித்தன.
கார்கள் எரிக்கப்பட்டதுடன் வர்த்தக நிலையங்கள் உடைக்கப்பட்டு சூறையாடப்பட்டன. ஒருவர் கத்திக்குத்துக்கு இலக்காகி உயிரிழந்தார். மேலும் ஒருவர் வாகனம் மோதி உயிரிழந்தார். Paris புறநகரங்களில் ஏற்பட்ட இந்த வன்முறைகளினால் பெரும் பொருள் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. நிகழ்ந்த கலவரங்களினால் 192 பேர் காயமடைந்ததாகவும் 559 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் இதில் 491 பேர் Paris இல் கைது செய்யப்பட்டதாகவும் பிரெஞ்சு உள்துறை அமைச்சகம் அறிவித்திருக்கின்றது. Paris நகரின் பல பகுதிகளிலும் குறிப்பாக சொம்பெலிசே, பார்க் தே France அரங்கிற்கு அருகில் கலவரங்கள் ஏற்பட்டன. இவ்வாறு கலவரங்களில் ஈடுபட்டவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று பிரான்சின் நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் கோரிக்கை விடுத்திருக்கிறார். ஜூன் 2ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வன்முறைகளில் ஈடுபட்டவர்களான 4 பேர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார்கள். அவர்களுக்கு இடைநிறுத்தப்பட்ட தண்டனைகள் வழங்கப்பட்டதை அடுத்து இந்த தண்டனைகள் குற்றங்களை கட்டுப்படுத்தாது என்று France நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் தெரிவித்திருக்கிறார். இவ்வகை குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை சேதங்களை விளைவிப்போரே செலவுகளை ஈடு செய்ய வேண்டும். கெசோ பெய்யே என்ற சட்டத்தின் மூலம் ஏரசா வதிவிட உதவி போன்ற ஏனையவற்றை வன்முறைகளில் ஈடுபட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தவர்களுக்கும் நீக்கும் வகையில் திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. பிரான்சில் இனிவரும் காலங்களில் எவர் எந்த வன்முறைகளில் ஈடுபட்டாலும் இந்த சட்டத்தின் மூலம் அவர்கள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ ஆதரிக்கும் இந்த சட்ட முன்மொழிவு பிரான்சில் வன்முறைகளில் ஈடுபட்டு குற்றவாளியாக உறுதி செய்யப்படும் நபர்களின் நலன்களை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கும் திட்டமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France தற்பொழுது கடல் வழியாக ஐக்கிய ராச்சியத்திற்கு செல்லும் குடியேற்றவாசிகளை தடுக்க டாக்ஸி படகுகள் மூலம் நடவடிக்கை எடுக்கிறது. இதற்காக France தனது கடற்படை விசைகளை விரிவுபடுத்தி 6 புதிய கண்காணிப்பு கப்பல்களை சேர்த்துள்ளது. இந்த கப்பல்கள் டாக்ஸி படகுகள் என அழைக்கப்படும். குடியேற்றவாசிகளின் படகுகளை அவை France கரையில் இருந்து புறப்படுவதற்கு முன் தடுக்க பயன்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் ஒரு படகு கரையில் இருந்து புறப்பட்ட பின்னர் பிரெஞ்சு எல்லை பாதுகாப்பு படைகள் தலையிட முடியவில்லை. இந்த புதிய நடவடிக்கை மூலம் France குடியேற்றவாசிகள் படகுகள் ஐக்கிய ராச்சியத்தை அடைவதற்கு முன் அவற்றை தடுக்க முயற்சிக்கின்றன.
பிரான்சில் இருந்து பிரித்தானியா செல்லும் குடியேற்றவாசிகளை கட்டுப்படுத்த France பிரித்தானியா இடையே ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஆனால் ஆங்கில கால்வாய் வழியாக பிரிட்டனுக்குள் நுழைவோர் தொகை அதிகரித்து சென்றது. இதனை கட்டுப்படுத்த தற்போதைய பிரதமர் கே ஸ்டாம மேற்கொண்ட நடவடிக்கையை அடுத்து France புதிய திட்டங்களை வகுத்து குடியேற்றவாசிகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு கடற்கரைகளில் ஒவ்வொரு 300 மீட்டர் இடைவெளிக்கும் இடையில் கண்காணிப்பு மையங்கள் அமைய உள்ளதாக பிரெஞ்சு உள்துறை அமைச்சகம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. இதேவேளை ஜூலை 8ஆம் தேதி பிரெஞ்சு பிரித்தானிய ஒப்பந்த மாநாடு லண்டனில் நடைபெற இருக்கிறது. பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.